வணக்கம், நான் உங்கள் ஜிகே. நம்ம இந்த வீடியோ பதிவில் சோல்ஃபுல் லவ்வர்ஸ் அப்படின்ற வீடியோ பதிவின் தன்மையை பார்க்க போகிறோம். யார் ஆத்மார்த்தமான காதல் அப்படின்ற ஒரு தன்மையில் இருக்குது அப்படின்றத நம்மளுடைய ஜாதகங்கள் வழியாக நம்ம எப்படி கவனிச்சுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இதுவுமே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு சேலத்துலேருந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, சார் இந்த மாதிரி லவ் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க தான் பார்த்தா, ஸோ பல்வேறு விதங்களில் முரணான ஒரு தன்மையில் எதிர்பாலினம் அவர்களை ஏமாற்றிருக்காங்க. ஸோ இந்த காதல்ன்ற பேரில் இன்றைக்கி நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா காதலுக்கு எதிர்ப்புகள் கிடையாது. ஆனால் காதல் அப்படின்றது தன்னுடைய தன்மையில் ஒரு பெண்ணும் சரி ஒரு ஆணும் சரி நம்மளுடைய ஆத்மார்த்தம் எது அப்படின்றத இன்றைய சொசைட்டி கண்டிப்பான முறையில் பெற்றோர்களும் சரி அந்த குழந்தைகளும் சரி கண்டிப்பான முறையில் உணரணும். ஏன்னா நம்ம வாழ்வியலில் இப்போ ஒரு ஒரு கடந்த வாரம் கூட விருதுநகரில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ லவ் அப்படின்ற பேரில் வந்து அந்த பொண்ணை வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் அப்படின்றதுக்குள்ளே ஆட்பட்டு அவர்கள் நண்பர்கள் முத கொண்டு நிறையா பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப மிக பாதிப்பானது அப்படின்றது பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் தான் மிகுந்த பாதிப்புகள் உள்ளாருது. ஏன்னா சமூகத்தில் அவர்களுடைய பார்வையின் தன்மை, அவர்களுடைய வாழ்வியல் தன்மை அப்படின்றது மிகுந்த ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த சமூகம் ஒரு சம சம அந்தஸ்தை ஒரு பெண்களுக்கு வழங்குறதுலன்றது பல்வேறு விதங்கள்லாம் இன்னும் வந்து காலதாமதப்படுத்திட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்மளை ஆணை விட வந்து ஒரு பெண் வந்து மேன்மையான ஒரு சக்தி அப்படின்ற ஒரு தன்மை உணர்தல்ன்றது ஆண்களுக்கும் இல்லை. ஸோ தன்னுடைய தாய் தன்னுடைய சகோதரியுடைய நிலைமைகளை கவனிக்கணும் அப்படின்ற எண்ணங்களை தயவு கூர்ந்து ஆண்கள் வந்து அந்த எண்ணத்தில் வச்சுக்கணும். ஏன்னா ஒரு காதல் அப்படின்றது மனம் ஒன்றிணையினும் அவர்களுடைய வாழ்வியலுக்கு அவர்கள் ஒரு பெண் தன்னை பலவீனப்படுத்தி தான் அந்த காதல் தன்மைக்குள்ள ஆட்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற காலகட்டத்தில். அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கும் நான் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன அப்படின்னா, தயவு கூர்ந்து உங்களுடைய பெற்றோர்களுடைய பேச்சை கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா பதி இன்றைய காலகட்டங்களில் பதினாலு வயதிலிருந்து பத்தொம்போது வயது காலங்கள்ன்றது அதிக அளவில் ஒரு எக்ஸ்போசிங் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்துக்கு மேலே பிறந்தவங்களுடைய ஜாதகங்களை அனலைஸ் பண்ணும் பொழுது அதிக அளவில் அட்மையர் ஆயிடுறாங்க. ஏதாவது ஒரு கெ கெட்ட நிகழ்வு நீ காதலை வந்து ஒரு கொச்சைப்படுத்துகிற நிலைக்குள்ளே ஆட்படுத்திட்டாங்க. ஏதோ ஜஸ்ட் லைக் அப்படின்ற ஒரு லைஃப்பில் வந்து பிடிச்சிருக்கு, ஒரு ஆடைகள் வழியாகவோ உடல் பாலின உறுப்புகள் வழியாகவோ பல்வேறு விதங்களில் அவர்களுடைய பார்வை கோணங்கள் த தவறான போக்கில் வழிகாட்டுதலில் போயிட்டுருக்கு. ஸோ இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்களும் சரி குழந்தைகளும் சரி ஏன்னா பெண்கள் குழந்தைகள், ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அட்வைஸ் சொன்னால் யாருக்காக இருந்தாலும் பிடிக்காது. ஆனால் நம்மளுடைய பலம், நம்ம ஜாதகத்தில் நம்ம அந்த எந்த நிலையில் இருக்கோம், நாம் ஒரு பெண்ணையாக இருக்கட்டும் அல்லது ஆணையாக இருக்கட்டும் மதிக்கிறோமா, நாம் இந்த சமூகத்திற்கு எதை செய்ய போகிறோம் அப்படின்றத மாத்திரம் தயவு கூர்ந்து கொஞ்சம் கவனிங்க. உங்களுடைய பெற்றோர்கள் ரொம்ப பலவீனமான வாழ்வியலுக்குள்ளே நீங்கள் ஆட்படுத்தக்கூடாது. ஏன்னா வளரக்கூடிய காலங்கள்ன்றது மிகுந்த ஒரு நல்ல செயல்கள், அதாவது பிடித்தமான இன்னைக்கு ஃபாரின் கல்ச்சரில் நம்ம சிந்தனைக்குள் ஆட்பட்டிருந்தாலும் நவீனமயமான தன்மைக்குள்ளே இருந்தாலும் நம்மளுடைய அதிர்வுகள் என்ன விதத்தில் வெளிப்படுத்துது அப்படின்றத மிக முக்கியமாக கவனிக்கணும். ஸோ இந்த வீடியோ பதிவில் சோல்ஃபுல் லவ்வர்ஸ் அப்படின்றத நான் ஒரு வீடியோ பதிவாக கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அவங்க கேட்டிருந்தாங்க, சார் இந்த மாதிரி அதை ஒரு வீடியோ பதிவாக கொடுங்க, ஒரு அவேர்னஸ் கிடைக்கும், எந்த மாதிரியான கிரகங்கள் இணைவுகள் ஒரு நெகட்டிவ் ஏற்படுத்தும் அப்படின்றத மாத்திரம் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டுருந்தாங்க. ஸோ முதல்ல வந்து நம்ம ஜாதகத்தில் லக்னம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்வியலை தீர்மானித்து நாம் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் கவனிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ லக்னம் அப்படின்றது நம்மளுடைய முதலாம் வீடு அப்படின்ற முதல் உயிர் சக்தியின் தன்மையை நமக்கு வெளிப்படுத்திடும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பன்னெண்டு லக்னங்களில் எந்த லக்னத்திலேயாவது அவர்கள் பிறக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கி கொடுக்கும். ஸோ இந்த லக்னங்கள் எந்த விதத்தில் இருக்குது, அது நெருப்பு ராசியின் தத்துவத்தில் இருக்கா, நிலராசி தத்துவத்தின் இருக்கா, காற்று ராசியின் தத்துவமா அல்லது நீர் ராசி தத்துவமா அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். இப்போ சில செயல்பாடுகளில் தவறான வழிபோக்குகள் யாரில் ஜாதகத்தில் ஏற்படும் அப்படின்றத நான் ஒரு பொதுவான விஷயமா சொல்லிடுறேன். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த மாதிரியான பலவீனங்கள் இருந்தால் தயவு கூர்ந்து காதலோ அல்லது காதல் வழியிலேயோ போய் ஒரு சிக்கல்களுக்குள் மாற்றுறதோ அல்லது உங்களுடைய எதிர்கால தன்மையை வந்து பால்படுத்திக்க வேணாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஜாதகங்களில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் ஒரு நல்ல திசாபுத்திகள் வரும்பொழுது அவர்களுடைய வாழ்க்கை நல்ல நிலையில் போக வேண்டிய சூழலை தற்காலிக ஒரு கெட்ட ஒரு காலகட்டத்தில் ஒரு தவறான முடிவுக்குள் ஆட்பட்டு அவங்க லைஃப்பை தொலைச்சிடுறாங்க. ஸோ அதனால் நான் இந்த அவேர்னஸ்க்காக கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பற்றின ஒரு மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுங்க. ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் அப்படின்றது ஒரு மனிதனின் காதல் தன்மை என்ன விதத்தில் இருக்கும், அவன் காதல் உயர்நிலையான தன்மைக்குள் ஆட்பட்டிருக்குமா, அந்த அவனுடைய காதல் எதை சார்ந்த காதலாக இருக்குது அப்படின்றதையும் நமக்கு தெரிவிச்சிடும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடம் அப்படின்றது கல்வி ஸ்தானத்தையும் சொல்லக்கூடியது, காதல் ஸ்தானத்தையும் சொல்லக்கூடியது, கடவுள் ஸ்தானத்தையும் சொல்லக்கூடியது. உங்களுடைய குலதெய்வம் அப்படின்றது உங்களுடைய மரபணின் கீழே வரக்கூடிய ஆற்றல். ஸோ முழுசாக நம்ம ஒரு ஜாதகத்தை கவனிக்கும் பொழுதே ஐந்தாம் இடத்துடைய பலத்தின் அடிப்படையில் தான் அவர்களுடைய என்ன அதிர்வுகள் நமக்கு வெளிப்பட்டுட்டே இருக்கும்.
சிலவங்களுக்கு லக்னாதிபதி ஐந்தில் இருக்கும், மிக மேன்மையான ஒரு நபர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய ஆற்றல் எந்த விதத்திலையும் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கும். எல்லாத்தையுமே காதலிப்பாங்க. இயற்கையை காதலிக்கிறது, மனிதர்களுடைய வாழ்வியலை காதலிக்கிறது, நடைமுறையில் எழுத்தை காதலிக்கிறது, நடனங்களை காதலிக்கிறது அப்படின்றது எல்லா விதத்திலையும் அட்மையரான இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஐந்தில் இருக்கும். சரி, இந்த க கிரகங்களில் பாதிப்புகள் எதுவும் ஏற்பட்டிருந்தால் என்ன விதத்தில் நம்ம சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஆணோ அல்லது பெண்ணோ தன்னுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் சனி ராகு அல்லது ராகு அப்படின்ற ஸ்தானத்தில் பலம் பெற்றிருந்தால், அமர்ந்திருந்தால் கண்டிப்பான முறையில் உங்களுடைய காதலை தயவு கூர்ந்து தியாகம் பண்ணிட்டு நீங்கள் நல்ல விதத்தில் உங்களுடைய வாழ்வியலுக்கு அடுத்த ஸ்டெப்பு தனக்கு பிடித்த உங்களுக்கு பிடித்த ஐந்தாம் இடம் சனி ராகுன்ற பொழுது உங்களுக்கு எலக்ட்ரானிக்கல்ஸ் ஐட்டம்ஸ் அதில் டெவலப்மெண்ட் செக்டார்ஸ்ல எல்லாம் நிறைய ஐடியாஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு சயின்டிஸ்டாக மாறுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுக்குள்ள உங்களை ஆட்படுத்திக்கலாம். ஐந்தாம் இடம் இந்த சனி ராகு காம்பினேஷன்ஸில் வர்றதும், ஐந்தாம் இட அதிபதி ராகுவின் நட்சத்திரங்கள் ஏற்படுற அமர்றதுன்றது முரண்பாடான காதலுக்குள்ள ஆட்படுத்திடும். அதே மாதிரி சுக்கிரன் ராகுவுடைய கனெக்டிவிட்டி இருக்கான்னு பார்த்துக்கங்க. அது ஜாதகத்தினுடைய ரொம்ப மிக நெகட்டிவிட்டி சென்ஸ் அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காதலுக்காக தற்கொலை முயற்சிகள், தற்கொலைகள் இந்த மாதிரியான ஆட்படக்கூடிய மன உந்துதலை கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் ராகுவுடைய காம்பினேட்டடாக இருக்கும். எப்பயுமே அவர்கள் மனம் வந்து அட அதாவது ஒரு தன்னை தன்னிலை மறக்கக்கூடிய சுபாவத்தை கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் ராகுவுடைய இயற்கை காஸ்மிக் ரேயோட அதிர்வுகளாக இருக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துடைய அதிபதியினுடைய தன்மையும் ஐந்தாம் இட பலம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் தயவு கூர்ந்து பரிசீலனை பண்ணிட்டு உங்களுடைய காதல், உங்களுடைய வாழ்வியலுக்கான எதிர்காலத்தை நீங்கள் தயவு கூர்ந்து சிந்தனைக்குள் ஆட்படுத்துங்க. கண்டிப்பான முறையில் ஐந்தாம் இடத்துல வந்து எட்டாம் அதிபதி இருந்தால், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மாற்று பாலினத்தை துன்புறுத்தாதீங்க. ஏன் அப்படின்னா எட்டாம் இட அதிபதி கலக்கும் பொழுதே நம்மளுடைய மனம் வந்து எதிர்மறை சிந்தனைக்குள்ள ஆட்பட்டுரும். ஐந்தாம் இடத்துல எட்டாம் அதிபதி அமரும் பட்சத்தில் நம்மளுடைய அது எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கோ அதன் ரீதியான எதிர்மறை சிந்தனைக்குள்ள நம்ம அதிக அளவில் பாதிப்புகளை உண்டாக்கும். ஸோ நம்ம நம்மளை தேடி வரக்கூடிய உறவுகள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களை அதிக அளவில் துயரப்படுத்தக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நபர்களாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் இளமை காலங்களில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நம்ம கல்வியும் சரி, கடவுளும் சரி, காதலும் சரி, எல்லா விதத்திலையும் இந்த சமூகத்தை உயர்த்தக்கூடிய சூழலாக தான் இருக்கணும் மொழிய ஒரு நமக்குள்ள ஒரு பாதிப்புகளை உருவாக்கணுன்ற சூழலுக்குள் நாமளே ஏற்படுத்திக்க கூடாது. அதே மாதிரி நான் இந்த வீடியோ பதிவு பார்க்குற இளைஞர்களாக இருக்கட்டும், தயவு கூர்ந்த பெற்றோர்களாக இருக்கட்டும், உங்களுடைய குழந்தைகளை கவனிங்க. ஆண் குழந்தைகளை கொஞ்சம் கவனித்து ஒரு நல்ல விஷயங்களை, போதனைகளை அவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை செய்யுங்க. ஏன்னா காதல் அப்படின்றது உணர்வுகள் ரீதியாக, ஹார்மோன்ஸ் ரீதியான ஒரு தூண்டுதல் தான். இந்த காலங்கள் இப்போ வரக்கூடிய காலங்களில் காதல்ன்ற தன்மையை வைத்து ஒரு பாலியல் ரீதியான ஒரு தொந்தரவுகள் அப்படின்றத ஆட்படுத்துறதுன்றது ஒரு பெண் சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய சூழலில் போயிடும். ஸோ நம்ம வீட்லேயும் ஒரு சகோதரிகள் வளர்றாங்க, நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, நமக்குன்னு ஒரு வாழ்வியல் வரக்கூடிய சூழல் ஏற்படும். ஸோ அந்த நிலையில் நம்ம நின்று தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா ஒரு விருப்பப்பட்ட வாழ்வியலுக்கு தன்மை வேற, விருப்பம் இல்லாத ஒரு சூழலுக்குள் அவங்கள ஏமாற்றி ஒரு ஒரு வாழ்வியலை ஏற்படுத்துறதுன்றது மிகுந்த ஒரு தவறான ஒரு செயல்பாடு. அது நெறிமுறைக்குள் ஆட்பட்டது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு லாஸ்ட் வீக்கோட ஒரு ஒரு பையன் வந்து ஸ்டூடெண்ட் வந்து சொல்லிட்டு இருக்கான், ஒரு ஆசிரியரை மிரட்டுறான். போதிக்கக்கூடிய ஆசிரியருக்கு அந்த நிலைமைனா அவங்க நம்ம என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அரசும் சரி, நம்மளுடைய தனி மனித வாழ்வியலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் அவருக்கான பிடித்தமான வாழ்வியலை சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அதில் கவனமாக எச்சரிக்கையாக இருந்து நம்மளுடைய பிள்ளைகளை நாம் கவனித்து வளர்க்க வேண்டிய சூழலாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கும். சோல்புல் லவ்வர்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் பலம் பெற்றிருந்த நபர்களுக்கு அந்த காதல் தன்மை மிகுந்த நன்மிக்கைக்குரியதாக இருக்கும், அவர்கள் வாழ்வியலை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். இந்த சோல்புல் லவ்வர்ஸ் அப்படின்ற தன்மையில் வந்து பார்த்தீங்கன்னா தான் நேசிக்கக்கூடியதற்கு எந்த விதத்திலையும் பங்கம் அளிக்காத ஒரு மனிதன், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உயர்ந்தவர்கள். ஸோ நீங்கள் உங்கள் காதலில் நீங்கள் இருந்தீங்கன்னா தயவு கூர்ந்து நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய பெண்ணை வந்து துயரப்படுத்தாமல் இருந்தாலே அது உங்களுடைய மேன்மையான ஒரு காதலாக இருக்கும். அதே பெண்ணாக இருந்தால் நீங்கள் நேசிக்கக்கூடிய ஆண் எந்த விதத்திலையும் வாழ்வியலில் தோல்வி அடையாமல் கவனிக்கிறதுங்கன்னா நீங்கள் தான் ஒரு உயர்ந்த ஒரு சோல்ஃபுல்லான ஒரு லவ்வர்ஸாக இருப்பீங்க. ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சோல்ஃபுல் கப்புள்ஸ் யார் அப்படின்றதையும் நம்ம கவனிப்போம். ஸோ இந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கும் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.